நேற்று போட்டிருந்த ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன், எங்கள் ஊரில் நல்லா மழை பெய்யுது அப்படின்ட்டு. நேற்றுலேருந்து ஆரம்பித்த மழை கொஞ்சம் கூட விடாமல் இன்னைக்கு காலையில் வரையுமே பெஞ்சிட்டே இருந்தது. அதனால ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டாச்சு. ஸ்கூல் லீவ் விட்ட அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் போட ஆரம்பிச்சிருச்சு. எப்போவுமே இந்த இது ரெகுலராக உள்ளது தான். எப்போல்லாம் வந்து மழை பெய்யுதோ அப்போல்லாம் லீவ் வராது. எப்போல்லாம் வந்து லீவ் சொல்கிறாங்களோ அப் அப்போல்லாம் வெயில் போட ஆரம்பிச்சிடும். அப்படி தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வெயில் போட ஆரம்பிச்சிருச்சு. என் பையன் வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி ஊருக்கு வந்து கிளம்புறான். அவன் வந்து ஊர்லேருந்து வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஏன்னா ஏற்கனவே டெங்கு ஃபீவர்னால ஊருக்கு வந்திருந்தான். தீபாவளி லீவெல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி தான் வந்து ஊருக்கு வந்து கிளம்புறான். பாப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எங்கள் மாமியார் இருந்ததுக்காக லீவு போட்டது, அதுக்கப்புறம் தீபாவளி லீவு, அதுக்கப்புறம் மழைனால லீவு எல்லாமே முடிஞ்சு நாளையிலேருந்து தான் ஸ்கூல் வந்து ரீஓப்பன் ஆக போகுது அவளுக்குமே. நாளைக்கு ஸ்கூலுங்கிறதுனால ஏதாவது ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் வெங்காயம் மட்டும் உரிச்சு வச்சலாம்னு சொல்லி அதை மட்டும் தான் உரிச்சு வச்சுருந்தேன். நைட்டு டின்னருக்கு மாவு இருந்தது, அதோட வெங்காய கோஸ் வந்து வச்சிடலாம்னு சொல்லி அதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா டெங்கு ஃபீவர் வந்ததுக்கும் அதுக்கும் அவனை கொஞ்சம் நல்லா வந்து கேர் எடுத்து பார்க்கணும். ஆனால் எந்த இப்போ உள்ள தற்சமய சூழ்நிலை வந்து சரியில்லாத காரணத்தினால அவனை வந்து உட ஒழுங்காக வந்து நான் கவனிக்கவே முடியல. அவனும் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டான். தீபாவளி முடிஞ்சு போகையில் பலகாரம்லாம் செஞ்சு கொடுத்து விடலான்னு நினச்சேன் பசங்களுக்கு. இப்போ உள்ள சூழ்நிலையில அதுவும் செய்ய முடியாமல் போச்சனால பேக்கரியில் வந்து கொஞ்சம் கேக் மட்டும் வாங்கி அவனுக்கு வந்து பசங்களுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்து விட்டுருந்தேன்.